எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய இந்திய வானம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் காமராஜர் பொறியியல் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் பெ.சுவாதி அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம் ஐயா. எஸ்.ரா அவர்களினுடைய 100 புத்தகங்கள் என்கின்ற தலைப்பில் இறுதி நாளில் எனக்கு வாய்ப்பு வழங்கியமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கும் முனைவர் சு வினோத் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட நூல் இந்திய வானம். எல்லாருமே தன்னுடைய கருத்தை நிலை நிறுத்துவதற்கு ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருவரினுடைய உதவியை கண்டிப்பாக நாடிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வகையில் ஒன்றை நிறுவுவதற்கு மற்றொன்றை பற்றி கொள்வது என்பது உலக வழக்கமாக விரிகின்றது. இந்திய வானத்தை உலக அறிஞர்களினுடைய சிந்தனைகளின் வழியே செதுக்குகின்றார் என்றுதான் நான் கூறுவேன். நிச்சயமாக பயணம் என்பது அதி அற்புதமானது. ஒவ்வொரு பயணமும் நமக்கு ஏதோ ஒரு அனுபவத்தையும் அதிசயத்தையும் அற்புதமான நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் நம்முடைய மனதில் நிலை நிறுத்தி கொண்டே இருக்கின்றது. அவ்வாறான தனது பயணங்களின் வழியாக தான் கண்ட, கேட்ட, ரசித்த நிகழ்வுகளை எல்லாம் தன்னுடைய நூலில் கூறியிருக்கின்றார் தன்னுடைய எஸ்.ரா ஐயா அவர்கள். இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலங்களிலும் என்ன மாதிரியான பழக்க வழக்கங்களையும் பண்பாட்டையும் பின்பற்றி கொண்டிருக்கின்றனர் என்பதையும், அதை இன்றைய தலைமுறையினர் எவ்வாறு எடுத்துக் கொள்கின்றனர் என்பதையும், அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்துவதில் என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் இருக்கின்றது, இன்றைய தலைமுறையை புரிந்து கொள்வதில் மூத்த தலைமுறையினருக்கான அவர்களினுடைய அந்த கருத்து வேறுபாடு, தலைமுறை வேறுபாடு என்று பல இடங்களிலும் தன்னுடைய கருத்துக்களையும் சொல்லி அந்த இடைவெளியை மாற்றுவதற்கும் குறைப்பதற்கும் என்ன மாதிரியான சவால்களை எல்லாம் நாம் சந்திக்க வேண்டி இருக்கின்றது என்பதையும் தன்னுடைய நூலில் மிக அழகாக கூறியிருக்கின்றார். ஏற்கனவே சொன்னது போல ஒரு புத்தகத்தை முழுமையாக கூறுவது என்பது 20 நிமிடங்களில் கண்டிப்பாக முடியாது. அந்த வகையில் நான் ஒரு 4 கட்டுரைகளை மட்டும் இங்கு எடுத்து கூற விளைகின்றேன். முதலாவதாக சந்தோஷத்தின் மறுபக்கம் என்கின்ற கட்டுரை. இந்த கட்டுரையை பற்றி சொல்லும் பொழுது பிறந்த நாள் கொண்டாட்டம் என்கின்ற ஒரு நிகழ்வை பற்றி நாம் கண்டிப்பாக பேச வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகின்றது. ஏனென்றால் ஒரு முறை எஸ்.ரா ஐயா அவர்கள் அருணாச்சல பிரதேசத்தின் பழங்குடியின மக்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமயத்தில், அங்கு சென்றிருக்கின்ற சமயத்தில் அவருக்கு பிறந்த நாள் வருகின்றது. அதை ஏதோ ஒரு காரணத்தில் அங்கு இருக்கின்ற தலைவரிடம் கூறுகின்றார். அப்பொழுது அவர்கள் எல்லாம் மிக்க மகிழ்ச்சி அடைந்து அவரை ஆற தழுவி அவருக்கு தங்களினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கின்றனர். கடைசியாக அந்த பழங்குடியின தலைவர் எஸ்.ரா ஐயா அவர்களுக்கு ஒரு பறவையினுடைய சிறகை கொடுக்கின்றார். இது என்ன பறவையின் சிறகு என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னது என்ன என்றால், இது எங்கள் மாநில பறவை என்று சொல்லப்படுகின்ற இருவாட்சி பறவையினுடைய சிறகு என்று கூறுகின்றார்கள். இதனுடைய சிறப்பு என்ன என்றால், இது மலை பிரதேசங்களில் மட்டும் வசிக்கக்கூடிய ஒரு பறவை. தன்னுடைய இணையை தவிர வேறு எந்த இணையோடும் சேராத ஒரு பறவை, சந்தோஷமான வாழ்க்கைக்கான குறியீடாக இருக்கக்கூடிய ஒரு பறவை. அதனால்தான் இந்த பறவையின் சிறகை உங்களினுடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் எங்கள் பிறந்த நாள் பரிசாக வழங்குகின்றோம் என்று கூறியிருக்கின்றனர். அடுத்தபடியாக உணவு தயாராகின்றது, விருந்து உணவு தயாராகின்றது. அப்பொழுது விருந்துக்கு அவரை அழைத்து, உங்கள் மனதுக்கு பிடித்த யாரேனும் ஒரு நபரை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார் அந்த பழங்குடியின தலைவர். அதற்கு ஏன் என்று கேட்கும் பொழுது, இந்த பிறந்த நாளில் நாங்கள் உங்களோடு சேர்த்து அவருக்கும் விருந்து பரிமாறுவோம், அந்த சமயத்தில் உங்களோடு சேர்ந்து அவரும் விருந்து உண்டதாக எங்களினுடைய ஐதீகம் இருக்கின்றது என்று சொன்ன பொழுது அவர் மிகுந்த வியப்படைந்திருக்கின்றார். அதே போலவே தனக்கு பிடித்த ஒரு நபரை நினைத்து கொண்டு அவர் சாப்பிட அமர்ந்திருக்கின்றார் என்று தன்னுடைய கட்டுரையில் பதிவு செய்கின்றார். மூன்றாவதாக அவர்கள் கூறிய நிகழ்வு என்ன என்றால், ஒரு மரத்திற்கு ஒரு குவளை தண்ணீரை கொடுத்து இதை இந்த மரத்திற்கு ஊற்றுங்கள் என்று கூறுகின்றார். இதுவும் அவருக்கு ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. ஏன் என்றால், இந்த மரம் இருக்கும் வரை இது உங்களினுடைய பெயரை கூறிக்கொண்டே இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த நிகழ்வை நாங்கள் செய்கின்றோம் என்று கூறுகின்றனர். ஆக இப்படி ஒவ்வொரு பிறந்த நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். ஆனால் இன்று கொண்டாடிய இந்த பிறந்த நாள் நிகழ்வு என்பது என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாதது என்று தன்னுடைய நூலில் பதிவு செய்கின்றார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிறந்த நாள் என்பது கொண்டாட்டமாக கோலாகலமாக அமைகின்றது. ஆனால் ஒரு சிலருக்கு அது திண்டாட்டமாக மாறுகின்றது என்பது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். சரி, இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது எப்பொழுது ஆரம்பித்தது என்று பார்த்தால் அது எகிப்தில் தொடங்கி இருக்கின்றது. இந்த பிறந்த நாள் கொண்டாட்ட நிகழ்வு என்பது முதல் முதலாக எகிப்தில் தொடங்கி கிரேக்கத்திற்கு இடம் பெயர்ந்திருக்கின்றது. அங்குதான் கேக் வெட்டணும், அந்த கேக்கை வட்ட வடிவத்தில் வெட்ட வேண்டும் என்கின்ற ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கின்றனர். காரணம் என்ன என்றால், நிலவினுடைய வட்ட வடிவத்தை குறிக்கின்ற விதமாகத்தான் இன்று வரை கேக்குகள் எல்லாமே வட்ட வடிவத்தில் இருக்கின்றது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது ஆதி காலத்தில் மன்னர்களுக்கும் உயர்குடி மக்களுக்கும் இருந்த ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. பிற்காலத்துல ரோமானியர்களினுடைய சமயத்தில் தான் சாமானியர்களும் கொண்டாடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க.
அதே மாதிரி ஜெர்மனியர்கள் தான் இப்ப இருக்கின்ற அந்த பிறந்த நாள் கேக்கை வந்து டிசைன் பண்ணி இந்த வடிவத்துல கொண்டாடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பேட்டி ஹில், அதுக்கப்புறம் மில்ரெட் ஜே ஹில் அப்படின்றவங்க தான் வந்து இன்னைக்கு சொல்லப்படுகின்ற, இன்னைக்கு நம்ம பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது இசைக்கப்படுகின்ற ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்ற ஒரு பாடலை வந்து இசைத்திருக்கிறாங்க அப்படின்றத சொல்லி இருக்கிறாரு. பிறந்த நாள் அப்படின்றது வந்து எப்படி கொண்டாடுறதுன்னு எல்லாருமே நிறைய விதமா யோசனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, விதவிதமா கொண்டாடுறாங்க. பணம் இல்லைனாலும் அதை வந்து கடன் வாங்கியாவது கொண்டாடணும் அப்படின்ற ஒரு யோசனையில தான் வந்து நம்முடைய மக்கள் எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில ஆசை தம்பி அப்படின்ற ஒருத்தர் வந்து தன்னுடைய பிறந்த நாளை எப்படி எப்படியெல்லாம் வித்தியாசமாக கொண்டாடலாம் அப்படின்றதுல வந்து ரொம்ப முனைப்பா வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறவர். அந்த வகையில அவரினுடைய வித்தியாசமான பிறந்த நாள்கள்ல ஒன்னு ரெண்டா சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலக்ட்ரிக் ட்ரெயின்ல யாருக்கும் முன்பின் தெரியாத பல பேருக்கு பிறந்த நாள் பரிசுகள் கொடுத்து கேக் வெட்டி அவர்களுக்கு மத்தியில கொண்டாடி இருக்கிறாரு. ஒரு தடவை வந்து எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு மத்தியில கொண்டாடி இருக்கிறாரு. இன்னொரு தடவை வந்து 100 கூர்க்காக்களை அழைத்து அவர்களுக்கு பரிசுகள் புத்தாடைகள் எல்லாம் கொடுத்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாரு. கடைசி ஒரு 2-3 வருஷமா அவரினுடைய பிறந்த நாள் சம்பந்தமான எந்த ஒரு நிகழ்வுகளுமே தன்னுடைய கண்களுக்கு புலப்படவில்லையே அப்படின்னு யோசிச்சு மத்தவங்கள்ட்ட கேட்ட சமயத்துல மற்றவர்கள் எல்லாம் பரிகாசம் செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப விதவிதமா பிறந்த நாள் கொண்டாடி அவர் ரொம்ப அலுத்து போயிட்டார் போல, அதனாலதான் அவர் பிறந்த நாள் இப்பெல்லாம் கொண்டாடுறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு இவரே நேரா போய் அவரை பார்த்து, என்ன ஆச்சு இப்ப பிறந்த நாள்லாம் கொண்டாடுறது கிடையாதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இல்ல, இப்பயும் நான் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனா என்னுடைய பிறந்த நாளை விட மற்றவர்களினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில் மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது என்ன மத்தவங்களினுடைய பிறந்த நாள் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து பின்னோக்கி சென்று தன்னுடைய நினைவலைகளிலிருந்து ஒரு சிலவற்றை மீட்டெடுத்து சொல்லி இருக்கின்றார். 2012ஆம் ஆண்டு என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக பார்வையற்றவர்களினுடைய காப்பகத்துக்கு நான் போயிருந்தேன். அது தனியார் காப்பகம் அப்படின்றதுனால ஒரு 100-120 பார்வையற்றவர்கள் வந்து அங்க இருந்தாங்க. நான் என்னுடைய பிறந்த நாளுக்கு காலையில 7 மணிக்கெல்லாம் போயிட்டே அங்க எல்லாருமே வந்து எனக்கு வாழ்த்து சொன்னாங்க, பிரார்த்தனை செஞ்சாங்க. அங்க இருந்த மக்களுக்கு காலை உணவு தயார் செய்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பரிசுகள் எல்லாம் நான் கொடுத்தேன், புத்தாடைகள் எல்லாம் நான் கொடுத்தேன். எல்லாருமே சந்தோஷமா வந்து வாங்கி எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. ஏன் அப்படின்னு கேட்டப்ப அந்த பொண்ணு ரொம்ப எரிச்சலான குரல்ல, உங்க பிறந்த நாளை நாங்க ஏன் சார் கொண்டாடணும், உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அதனால எங்களை ஏன் பிச்சைக்காரவங்களா மாத்துறீங்க யாரோ ஒருத்தனால இங்க யாரோ ஒருத்தரினுடைய பிறந்த நாள ஒவ்வொரு நாளும் இங்க வந்து கொண்டாடுறாங்க, எங்களுக்கு உணவுப் பொருள்கள் எல்லாம் வழங்குறாங்க, ஏன் அப்ப எங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் அப்படின்றது கிடையாதா? உங்கள்கிட்ட பணம் இருக்குது, அதனால நீங்க பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. எங்கள்கிட்ட பணம் கிடையாது, பார்வை இல்லை அப்படின்றதுனாலயே நாங்க பிறந்த நாள் கொண்டாடணும் அப்படின்ற அவசியம் கிடையாதா? எனக்கு உங்களுடைய கிஃப்ட்டும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. இதுவரைக்கும் நான் கொண்டாடிய பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் எல்லாம் தற்பொழுது எனக்கு ஒரு அர்த்தமற்றவையாக தோன்றியது. அந்த பெண்ணினுடைய மறுப்பு குரல் என்னை உலுக்கி விட்டது. நம்ம பிறந்த நாளை கொண்டாடுறதற்கு எப்படி எத்தனை எத்தனையோ ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். பிறந்த நாள் நாளையே மறந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நம்முடைய மத்தியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத அன்னைக்கு தான் நான் உணர ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் என்னுடைய பிறந்த நாளுக்கு எவ்வளவு செலவுகள் செய்வேனோ அது அத்தனையையும் அந்த காப்பகத்துக்கு அப்படியே முழுசா கொடுத்து அந்த மனிதர்களினுடைய பார்வையற்ற மனிதர்களினுடைய பிறந்த நாள் என்றென்று வருகின்றதோ அன்றெல்லாம் அவர்களுக்கு புத்தாடை வாங்கி கொடுத்து உங்களினுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இன்று எனக்கு எல்லா நாளும் பிறந்த நாள் கொண்டாட்டம் போல்தான் தோன்றுகின்றது. அங்க இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளைக்கும் பிறந்த நாள் எனக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி எனக்கு போன் பண்ணும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. வார வாரம் எனக்கு ஒரு பிறந்த நாள் ஏற்படுவது போலேயே இருக்கின்றது அப்படின்றத வந்து தன்னுடைய கட்டுரையில பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி அவர் சொன்ன அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் அப்படின்றது இன்னைக்கு பெரிய சின்னவங்களா இருக்கிற வரைக்கும் தான் அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் அப்படின்றது வந்து மிக மகிழ்ச்சிக்கு உரியதாக இருக்கின்றது. அதுவே வளர வளர அவர்களினுடைய ஆசை எவ்வாறு சுருங்குகின்றதோ அதை போல பிறந்த நாள் கொண்டாட்டங்களும் முழுவதுமாக சுருங்கி விடுகின்றது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி எமர்சன் அப்படின்றவரினுடைய கட்டுரையிலிருந்து தன்னுடைய கட்டுரையில வந்து ஒரு சில விஷயத்த வந்து பதிவு செய்யறாரு. ஆசை அப்படின்றது, அழகு அப்படின்றது வந்து மொத்தம் 3 விதமானது அப்படின்னு எமர்சன் சொல்லியிருக்கிறாரு. முதலாவதாக கண்களினால் மட்டும் கண்டு அதை கண்டு மகிழ்வது. இப்ப உதாரணத்திற்கு நம்ம கடல் அலையை பார்க்கும் பொழுது, மேகங்களை பார்க்கும் பொழுது ஏற்படுகின்ற புற அழகு, இதை நம்ம தினம்தோறும் பார்த்து கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்ச நாளிலேயே நமக்கு அது அலுப்பாக மாறிவிடும். இரண்டாவது அழகு என்பது அந்த புறப்பொருளின் மூலமாக நம்முடைய அகத்தை நிறைத்து கொள்வது. இது இந்த மனிதர்களினுடைய ரசனையை பொறுத்து மாறக்கூடியதாக இருக்கின்றது அப்படின்றத சொல்றாங்க. மூன்றாவதான அந்த அழகு அப்படின்றது என்னன்னா, இயற்கையில் வெளிப்படும் அழகை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டு அதை சிறந்த ஒரு கலை படைப்பாக வெளிப்படுத்துவது அப்படின்றதுதான். அப்ப இந்த ஆசை தம்பி அப்படின்றவர் வந்து தன்னுடைய பிறந்த நாளை இப்ப என்னவா மாத்தி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பிறந்த நாள் மட்டும் அல்லாமல் மற்றவர்களினுடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்களின் மூலம் தன்னுடைய அன்பையும் ஆசையையும் வெளிப்படுத்துகின்றார் அப்படின்றதத்தான் வந்து இந்த கட்டுரையில சொல்லியிருக்கிறாரு. இரண்டாவதாக நாம் பார்க்க போகின்ற கட்டுரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பு என்கின்ற ஆம்ஸ்ட்ராங்.
ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு உடனே யாரோ வெளிநாட்டுக்காரர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. 1969வது ஆண்டு நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் கால் வைத்த அன்று பிறந்த அந்த ஒரே காரணத்தினால் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு பெயர் வைத்தவர் தான் இந்த அப்பு அப்படின்றவரு. இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹோட்டல்ல சப்ளையரா வேலை செஞ்சிட்டு இருக்கிறவர். எல்லாருக்கும் எத்தனை எத்தனையோ ஆசைகள் இருக்கும், தாஜ்மஹாலை பார்க்கணும், இந்த நாட்டுக்கு போயிட்டு வரணும், அந்த நாட்டுக்கு போயிட்டு வரணும்னு. ஆனா அப்புவினுடைய ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகாவுல இருக்கிற லோகூர் அப்படின்ற கிராமத்துல இருக்கிற நரசிங்க நவார் அப்படின்றவர்களினுடைய குடும்பத்தை போய் சந்திக்கணும் அப்படின்றது இந்த அப்புவினுடைய ஒரு நீண்டகால ஆசை. இது என்ன ஒரு வித்தியாசமான ஆசையாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே கேக்குறப்ப அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய மிக பெரிய ஒரு கூட்டு குடும்பமாக இந்த குடும்பமானது விளங்குகின்றது. இந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 180 பேர். எல்லாருமே ஒரே குடும்பத்துல மிக பெரிய ஒரு 2 வீடுகள்ல 270 ஏக்கர் நிலத்தை வந்து பராமரிச்சுக்கிட்டு அதன் மூலமாக வருகின்ற வருவாயை வைத்து கொண்டு தங்களினுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றனர். அதாவது அண்ணன் தம்பிகள் பக்கத்து பக்கத்து பிளாட்ல இருந்தாலே சண்டை வரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில 180 பேர் ஒரே குடும்பத்துல ஒன்றாக வசித்து கொண்டிருக்கின்றனர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அனுபவம் இல்லையா? இந்த மனிதர்களை நான் போய் சந்திக்கணும் அப்படின்றதுதான் அப்புவினுடைய ஒரு நீண்ட கால ஆசையாக இருக்கின்றது அப்படின்றது. சரி, ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு பேரு வச்சுட்டு நிலாவை பத்தி ஒரு கருத்து கூட சொல்லல அப்படின்னு சொன்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால அதை பற்றிய ஆம்ஸ்ட்ராங்கினுடைய அப்பு என்கின்ற ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலா என்பது தூரத்தில் இருக்கின்ற வரைக்கும் மட்டும்தான் அது நமக்கு அதிசயமானது. என்று அதில் மனிதன் ஒருவன் கால் வைத்தானோ அந்த சமயத்திலேயே அந்த அதிசயம் எல்லாம் அதிசயம் இல்லாமல் போய்விட்டது. இனிமே என்ன பயம் நமக்கு ஏற்படும் என்றால், நிலாவுக்கு ஏற்கனவே போக ஆரம்பிச்சுட்டாங்க, அடுத்து அந்த இடத்துல எப்பெல்லாம் பிளாட் போட்டு விற்க ஆரம்பிப்பாங்களோ அப்படின்றதுதான் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய ஒரு நீண்ட கவலையாக இருக்கின்றது. சரி, நிலாவுல காலடி பதிக்கிறது ஒரு சாதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்புவினுடைய மிகப்பெரிய சாதனை அவரு தன்னுடைய 45வது வயது வரைக்கும், அதாவது இப்ப வரைக்கும் கடன் சிறிது கூட வாங்காமல் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார் அப்படின்றதுதான் அவரினுடைய மிகப்பெரிய சாதனை. இதோட இது கடன் வாங்காம ஒரு வாழ்க்கையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அவரினுடைய தந்தையார்.
அவரினுடைய தந்தையார் கடன் வாங்காத ஆளே கிடையாது அப்படின்ற அளவிற்கு அனைவரிடமும் கடன் வாங்கி எதையும் ஒழுங்காக திருப்பி கொடுக்காமல் பாதி கொடுத்து பாதியிலேயே தன்னுடைய உயிரையும் கொடுத்தவர் அந்த அப்புவினுடைய அப்பா. அதாவது கொஞ்ச நாள்லயே வந்து இறந்து போயிட்டாரு. சரி, இறந்ததோட அந்த கடனும் இறந்து போயிருமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா கிடையாது. அது ஏதோ ஒரு வடிவத்துல மறுபடியும் அடுத்ததாக அவர்களினுடைய பிள்ளைகளின் மீதுதான் வந்து விடுகின்றது. அந்த வகையில அப்புவினுடைய 16வது வயதுல அவரினுடைய வீட்டை பிடுங்கி கொண்டு அவரையும் அவருடைய அம்மாவையும் தங்கையையும் வெளியே அனுப்பிய, வீட்டை விட்டு வெளியே துரத்திய ஒரு அனுபவம் கடன் அப்படின்றதன் மூலமாக அவருக்கு இருக்கின்றது. அந்த வகையில தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இனிமேல் என்னுடைய வாழ்நாள்ல கடனே வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறாரு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 10ல 9ன்றது ரொம்ப மோசமானதாக தான் இருக்கும். ஏதோ ஒன்றிரண்டு விஷயங்கள் தான் வந்து நன்றாக இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அப்பு வந்து கடன் வாங்கலையே தவிர 2-3 பேருக்கு கடன் கொடுத்து ஏமாந்த அனுபவங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றது அப்படின்றதையும் வந்து பதிவு செய்திருக்கின்றார். இன்னொரு விஷயம் என்னன்னா, கடைசியில முடியவே முடியாது அப்படின்ற பட்சத்துல ஒரு 500 ரூபாய் கடன் கேட்டு அவரினுடைய தங்கை வாசலில் வந்து நின்ற பொழுது எவ்வளவோ மறுப்பதற்கு முயற்சி செய்திருக்கின்றார். ஆனாலும் அவரினுடைய தங்கையால அந்த 500 ரூபாய் இல்லாம முடியல அப்படின்ற பட்சத்துல கடைசியாக தன்னுடைய முதலாளிகிட்ட போய் என்னுடைய சம்பளத்துல இருந்து பிடிச்சுக்கோங்க, எனக்கு ஒரு 500 ரூபாய் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்றப்ப அவருடைய முதலாளி கொஞ்சம் கூட யோசிக்காமல் 500 ரூபாயை தூக்கி கொடுத்து, இத நீ வந்து கடனாலாம் எடுத்துக்கிறாத, நான் உனக்கு கொடுக்குற அன்பு பரிசா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அப்பு மனசு கேட்காம, இல்ல நான் என்னுடைய வாழ்நாள்ல அடுத்த மாச சம்பளத்துல நீங்க வந்து அதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லும் பொழுது, இது வரைக்கும் கடன் வாங்காம இருந்துட்டா உன்னை பத்தியே எனக்கு நல்லா தெரியும், உன்னுடைய இயல்பை பற்றியும் நல்லா தெரியும், அதனால இதை நீ எனக்கு திரும்பி தர வேண்டாம், வாழ்நாள்ல கடன் வாங்குறது இல்ல அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கேல, அதை கடைசி வரைக்கும் இப்படியே நீ வந்து முயற்சி செய்து கொண்டே இரு அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ வந்து வாழ்க்கை அப்படின்றது வந்து பயம், அச்சம் இதெல்லாம் வந்து நிறைந்ததுதான், இல்ல அப்படின்னு சொல்லவே முடியாது. இருந்தாலும் இந்த பயம், அச்சம் இதையெல்லாம் தூக்கி எறிந்தோம்னா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையில வந்து முன்னேற முடியும் அப்படின்ற எலிசா இவான்ஸ் அப்படின்ற ஒரு உளவியல் ஆய்வாளரினுடைய கருத்தையும் தன்னுடைய புத்தகத்துல இந்த கட்டுரையில வந்து பதிவு செய்திருக்கின்றார். என்னால கிட்டத்தட்ட ஒரு 4 கட்டுரைகளையும் சொல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறேன். 2 கட்டுரைகளை மட்டும்தான் என்னால சொல்ல முடியுது. வாய்ப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிறப்பான அந்த நூல் குறித்த கருத்துரை. ஏன்னா நம்மை சூழ்ந்து இருப்பவர்களை குறித்து நமக்கு சரியான புரிதல் இருக்கிறதா, வாழ்வை குறித்த நம்முடைய தெளிவுகள் என்ன என்பதெல்லாம் இந்த நூல் வழியாக நமக்கு புரிய வரும். பிறந்த நாள் ஏன் கொண்டாடுகிறோம், அது தொடங்கியவர் யார், கேக் ஏன் வெட்டுகின்றோம், எந்த கேள்வியும் இல்லாமல் நாம் அந்த செயலையும் அந்த வாழ்க்கையையும் மேற்கொள்வதை விட அது ஒரு தேடலும் ஒரு அழகியல் பார்வையும் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்திய வானம் குறித்து எடுத்துரைத்து பேசிய சுவாதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.